Hi hello friends, welcome to all. This video sponsor by SBO Digital Marketing. இவங்க ஒரு online part time job companies, ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த கம்பெனி 2018லேருந்து இருக்குது. சில பல தடைகளை தாண்டி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? இவங்க நம்மளுக்கு எந்த மாதிரியான வேலைகள் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் தினமும் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனான Facebook, YouTube, Instagram, ShareChat, இதில் வந்து இவங்க கொடுக்குற போஸ்ட்டை வந்து நாம் share பண்ணணும், ஓகேங்களா? சில விதிமுறைகள் இருக்குது, ஓகே. இதுக்கு நம்மளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் நம்மளுக்கு இருக்கணும், நம்மளுக்கு 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். ரெண்டாவது ஆண்ட்ராய்டு மொபைல் நல்லா யூஸ் பண்ண தெரியணும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க கம்பெனி அட்ரஸ்க்கு மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சுடுவாங்க, அதெல்லாம் பிரித்து படிக்க தெரியணும் உங்களுக்கு. இந்தளவுக்கு நல்ல மொபைலில் யூஸ் பண்ணுற குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். இவங்களுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முதல்ல ஜோதி எடுங்க.
சிவசிவா.
ஜோதி
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே இறங்கிருக்காரு.
இல்லை இல்லை, இப்பதான்
இப்பதானா சாமி?
ஒரு அரை மணி நேரம் தான் சாமியை இப்பதான் பார்த்துருக்காங்க.
அப்பா.
ஐயோ நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்க கூட தெரியாது, தெரியாதுல்ல, சாமி தான் பார்த்துருக்காங்க முதல்ல.
ஆ. பிரபு.
அமர்ந்து
ஆ.
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது, இந்த விளக்கு தான்.
ஆ. ஆ.
அதுவா அமருது.
ஆ.
சாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
ஏங்க அப்பா அப்பா அவர் என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பார்க்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும்.
ஆ.
சிவ சிவ
ஓம் நம சிவாய. ஐயா, இவ்வளோ கவலைகளை கொண்டு வந்திருக்கோம் உங்ககிட்ட, நிவர்த்தி ஆக்குங்க ஐயா.
சிவசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அம்மா
திருச்சிற்றம்பலம் மகாபிரபு
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட கவலை.
இங்க பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
ம். அது அவருடைய அதிசயம்.
சாமி இருக்காருமா, வேற என்ன?
கண்டிப்பா இருக்காரு. ஓம் நம சிவாயா.
அம்மா கூப்பிடாங்க. ஆ ஆ ஆ போதுன்ட்டாங்க. இந்த இடத்துல வீடியோ எடுக்க வேண்டாம்.
நீ சொல்லுங்க.